பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். கம்யூனிஸ்ட் கட்சி முன்வைத்த மக்களுக்கான கோரிக்கைகள் வெல்லட்டும், வெல்லட்டும்.
இருபத்தி நாலாவது மாநாட்டு செங்கொடியை தோழர் பி வி நடராஜன் நிலமீட்சி போராளி அவர்கள் குடியாத்தம் பகுதியின் மூத்த தோழர் ஏற்றி வைக்கிறார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, வெல்லட்டும், வெல்லட்டும். வேலூர் மாவட்ட மாநாடு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு, வெல்லட்டும், வெல்ல.
அனைத்து தோழர்களுக்கும் ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்தி இந்த மாநாட்டை துவங்குகிறோம்.
வரவேற்புரையாற்றிய தோழர் குமார் அவர்களே, என்னுடைய ஆசிரியர் வர்க்கத்துடைய ஒருத்தன் அவர் தான் அந்தமான் ஜெயில இருந்து வந்தான் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து வந்திருந்தாங்க.
வருகை தந்துள்ள மாநில நிர்வாக குழு உறுப்பினர் தோழர் டி எம் மூர்த்தி அவர்களையும், மாநாட்டு நிறைவுரையாற்ற வருகை தந்துள்ள மாநில துணை செயலாளர் அன்பு தோழர் மு வீரபாண்டியன் அவர்களையும், மாநாட்டு மாவட்டத்தினுடைய செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தோழர் ஜி லதா, மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
மாநாட்டுடைய கொடியை ஏற்றிவிட்டு வந்திருக்கிறோம். இந்த கொடியை ஏற்றுவதற்கு உங்களை கொஞ்சம் பேர் வரலன்னு நினைக்கிறேன். அந்த கொடியை தொடுவதற்கு கூட ஒரு பெருமிதம் இருக்கிறது. ஏன்னா இந்திய விடுதலை போராட்டம் நடந்த போது, இன்னும் சொல்ல போனால் இந்தியாவுக்கு விடுதலை வேண்டும் என்ற கேட்ட முதல் கட்சியே கம்யூனிஸ்ட் கட்சி தான். அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருந்துச்சு. காங்கிரஸ் ராஜாவும் ஆண்டுகிட்டோம், நாங்களும் ஒரு பக்கமா இருந்து ஆண்டுக்கிறோம் அப்படின்னு டொமினியன் அந்தஸ்துன்னு சொல்லுவாங்க. இங்கிலாந்து ராஜாவும் இருக்கட்டும், நாங்க பிரதம மந்திரி முதலமைச்சர் அப்படி இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் கேட்டுட்டு இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலாவதாக வெள்ளக்காரன் இங்க எந்த பொறுப்புலையும் இருக்க வேண்டாம், எல்லாரும் வெளியே போகணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றியது ஏஐடியூசி தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முதலாவது மாநாடு கான்பூரில் நடைபெற்ற போது இந்தியாவுக்கு தேவை முழு சுதந்திரம் என்று தீர்மானம் நிறைவேற்றி அதற்காக களமிறக்கிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி தான். அதுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல கனதனவான்கள், பெரிய நிலச்சுவான்தார்கள், பெரிய மில் முதலாளிகள், இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு போராடிட்டு இருந்தாங்க. தோழர், நான் பேசுறதை கேளுங்க, அதுக்கப்புறம் அறிக்கை படிக்க. இந்த கல்யாண வீட்டுல நாதஸ்வரம் வாசிச்ச மாதிரி நீ பாட்டுக்கு நீ நாதஸ்வரம் வாசி, நான் பாட்டுக்கு நான் வேலையை பார்க்கறேன்னு பார்க்கக்கூடாது. ரெண்டு வேலை பார்க்க முடியாது, ஒரு ஆள் ஒரு வேலை தான் பார்க்க முடியும். இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா பரவாயில்ல, படிக்க. கனதனவான்கள் கையில் இருந்தது. அதை முத முதல்ல தொழிலாளிகிட்ட, விவசாயிட்ட, விவசாய தொழிலாளிகிட்ட விடுதலை போராட்டத்தை எடுத்து சென்றது கம்யூனிஸ்ட் கட்சி தான். கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று என்று இருந்தாலும் நாம் காங்கிரசுக்குள்ளும் இருந்தோம். காங்கிரசுடைய தலைவராக தோழர் ஜீவா இருந்தார், தோழர் பி ராமமூர்த்தி இருந்தார், எல்லோரும் இருந்தார். கம்யூனிஸ்டுகளுடைய வேலை காங்கிரசுக்குள் என்னவாக இருந்தது என்று சொன்னால், அதனுடைய ஒவ்வொரு ஆண்டும் அதனுடைய மாநாடு நடக்கும்போது இந்தியாவுக்கு முழு சுதந்திரம் வேண்டும் அப்படிங்கிறத அப்படின்ற முழக்கத்தை காங்கிரஸ் வைக்க வேண்டும் என்று போராடுவதே அதனுடைய வேலையாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் தொடர்ச்சியாக ஏழு மாநாடுகளில் சண்டை போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் இந்தியாவுக்கு முழு சுதந்திரம் வேண்டும் என்ற கோரிக்கையை காங்கிரஸ் கட்சியை ஏற்றுக்கொண்டது. பிரிட்டிஷ்காரன் ஏற்கிறது அப்புறம் இருக்கோம், காங்கிரஸ் கட்சியை அப்போதுதான் ஏற்றுக்கொண்டது. டாங்கே ஒரு தடவை பேசும்போது சொன்னார், அந்நிய பொருள் பகிஷ்கரிப்பு இயக்கம் நடக்கும், அதாவது வெளிநா வெளிநாட்டு துணிகள், வெளிநாட்டு பொம்மைகள் இதெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடாதுன்னு எரிக்கிறதுக்கான போராட்டத்தை காங்கிரஸ் நடத்தும். காலையில வந்து அந்த துணிகளை எரிப்பாங்க, பொம்மைகளை போட்டு எரிப்பாங்க. யாரு எரிச்சாங்கன்னா அவனே உடனே கடைக்கு போய் கடையை திறந்து வச்சு அதே துணியை விற்க ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு. அது போராட்டத்திலையும் பங்கேற்போம், அதே சமயத்தில் அதை விற்று லாபமும் பார்ப்போம் அப்படின்னு இருந்தது காங்கிரஸ் கட்சியே. அவர்கள் கையில் இருந்த விடுதலை போராட்டத்தை முழுக்க முழுக்க இந்தியாவுடைய சாமானிய ஜனத்திடம் கொண்டு வந்தது என்பது கம்யூனிஸ்ட் கட்சி. காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டில் ஒரு நாள் கூட தடை செய்யப்பட்டதில்லை. வெள்ளக்காரன் காலத்திலையும் ஒரு நாள் கூட தடை செய்யப்பட்டதல்ல. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு தொடங்கி தடையில் தான் இருக்கு.
சிவப்பு துண்டு நிறைய பேர் போட்டுட்டு இருக்கீங்க. சிவப்பு கலர்ல டிராயர் கூட போட முடியாது. வேட்டி எடுத்து பார்த்து சிவப்பு கலர்ல டிராயர் போட்டா அதை தூக்கி உள்ள போடுவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி வாழ்கன்னு சொல்ல முடியாது, அருவா சுத்தியல் எழுத முடியாது, மார்க்ஸ் எங்கல்ஸ் பேச முடியாது. அப்படி நிலையில் இருந்த போதும் தலைமறைவாக இருந்து ஜெயிலுக்குள்ள இருந்து இந்த கட்சியை கட்டி வளர்த்த மூதாதையர்களுடைய இன்றைய பிரதிநிதிகளாக நாம் இருக்கிறோம். ஒருபோதும் ஆங்கில அரசாங்கத்துக்கு எதிராக நான் பரப்புரை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்து வெள்ளைக்காரன் மாசம் மாசம் அறுபது ரூபா பென்ஷன் கொடுத்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல அறுபது ரூபாங்கிறது எவ்வளவு ஒரு காசு தெரியுமா? இன்னைக்கு கிட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு சமம். இன்னைக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு சமம் அன்னைக்கு அறுபது ரூபாங்கிறது. வெள்ளைக்காரன்ட்ட மண்டி போட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு அவன்கிட்ட மாசம் மாசம் பென்ஷன் வாங்கினோம்னா இன்னைக்கு இந்தியாவுடைய நாடாளுமன்றத்துல தியாகி என்று வச்சிருக்காங்க. ஆனால் அந்தமான் சிறையிலிருந்து நூற்று எண்பது கம்யூனிஸ்டுகள் அங்கேயே மடிந்து போனார். எத்தனை சதி வழக்கு, எத்தனை ஆண்டு கால சிறைவாசம், எத்தனை துப்பாக்கி சூடு, எத்தனை வேலை நீக்கங்கள், எத்தனை குடும்பங்கள் நிலை குலைந்து சீரழிந்து போயின. ஆனால் இந்து மக்களுடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாக விட்டு கொடுக்காமல் சமரசம் இல்லாமல் போராடி வரக்கூடிய கட்சி என்பது இந்தியாவில் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர வேறு எதுவும் இல்லை. திருப்பரங்குன்றத்தில் பிறந்து வாழ்ந்தவன். என் பேர்ல இருக்க டீங்கிறது திருப்பரங்குன்றம் தான். திருப்பரங்குன்றம் மலையாண்டி மூர்த்தி. முருகனுக்கு வருஷம் பூரா விழா நடக்கும். பங்குனி திருவிழான்னு சொல்லுவாங்க. திருக்கல்யாணம், தேரோட்டம், தெப்போற்சவம், பால்குடம், காவடி, என்னென்ன விதமான விழா வருஷம் பூரா பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. அவங்க தலையெல்லாம் நிறைஞ்சிருந்தது என்னன்னா முருகா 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 என்ற அரற்றல். முருகனுக்கு அரோகரா திருப்பண பக்கம்லாம் கேட்கும். எந்த போலீஸும் தேவையில்லை, எந்த கலவரமும் இல்லை. திருப்பரங்குன்றத்துல ஒரு ஒரு மசூதி இருக்கு, கோயிலுக்கு கொஞ்சம் பக்கத்துல. அங்கெல்லாம் வெளியே வச்சு தண்ணி கொடுப்பாங்க, வந்துட்டு போறவங்க தண்ணி கொடுப்பாங்க. நீ இப்பதான் தண்ணி கொடுக்கறதா, முன்ன நீர் மோர்னு கொடுப்பாங்க. அது மோர் மாதிரி தான் இருக்கும். நீர் மோருங்கிறது இப்ப வெறும் நீர் நிறையாவும் மோர் கொஞ்சமா ஆயிடுச்சு. அது கிட்டத்தட்ட மோராகவே இருக்கும், கொடுப்பாங்க. எந்த விதமான கலவரமும் எந்த சச்சரவும் கிடையாது.
பக்கம் கோவிலடியில வீடு, குடும்பத்தோட கோயிலுக்கு போகும்போது சின்ன குழந்தையில இருந்து நானும் அந்த கோவிலுக்கு போயிருக்கேன். முருகன் முன்னாடி அப்படி கையை கூப்பிட்டு நின்னாங்கன்னா கண்ணு மூடி இருக்கும், வாய் மனமன என்னமோ சொல்லிட்டு இருக்கோம், கண்ணுல இருந்து தண்ணி ஆறா ஓடும். பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் நின்று அப்படியே வணங்கிட்டு அவன் மனசார பிரார்த்தனையை சொல்லிட்டு போவாங்க. இது முருக பக்தி, இது இறை பக்தி. அவர்களுடைய பக்தியில் எந்த விதமான மாசு மருதையும் நாம் கண்டுபிடிக்க முடியும். இந்த விழாக்களில் எல்லாம் யார் கதாநாயகன்? போஸ்டர் அடிச்சது இல்ல, பேனர் வச்சது இல்ல, ஆனா லட்சக்கணக்கான மக்கள் கூடினார்களே, அவர்களுடைய அவர் அவர்களுடைய கதாநாயகன் யார்? அந்த விழாக்களுடைய கதாநாயகன் யார்? முருகன் தான் கதாநாயகன். ஆனா நேற்று நான் திருப்பரங்குன்றத்திலும் மதுரையிலும் ஒட்டி இருக்கக்கூடிய போஸ்டர் எல்லாம் பார்த்தேன். தமிழ் கடவுள் முருகன், மலையும் மலையும் சார்ந்த இடமும் குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், இந்த நாலும் பிரிஞ்சு போனா பாலை அப்படின்னு நான்கு வகையாக நிலத்தை பிரித்து வச்சிருந்தான். ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு தலைவன் வச்சிருந்தான். மலையும் மலை சார்ந்த இடமுமாக இருக்கக்கூடிய குறிஞ்சிக்கு தலைவனாக சேயோன். அந்த தமிழ் கடவுளை இந்த தமிழ் கடவுளை அவன் பேரால் மாநாடு நடக்குது. தமிழே தெரியாத மண்டலம் இவ்வளவு சைஸ்ல போட்டுட்டான். அந்த முருகன் மாநாடு போஸ்டர்ல முருகன் படமே இல்லை, முருகன் படம் இல்லை. அப்ப அதோடைய நோக்கம் என்ன? நேற்று நான் கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ராமேஸ்வரத்துல இருந்து நான் வந்தேன், காலையில எட்டு மணிக்கே போட்டிருந்தாங்க, வந்துட்டேன். பத்து மணி வரைக்கும் திறக்க மாட்டேங்கிறாங்க. ஆறு படை வீட்டுக்கு செட்டிங் போட்டு வச்சிருக்கான். அந்த செட்டிங்கை போய் பார்க்கறதுக்கு ஆறு படை வீடுக்கு பதிலாக ஒரு இடத்துக்கு போய் பார்த்துடலாம். நம்மால் முருகன் அங்கேயா இருப்பான். பத்மாசுரன் தானே முருகனுக்கு எதிரி. பத்மாசுரன் கையில வேலு வச்சிருந்தான்னா அவன் முருகன் ஆயிடுவானா? இவங்க பத்மாசுரங்க, இவன்ட்ட முருகன் இருப்பான்னு நினைச்சு வர்றான் அவன். இந்த ஸ்கீரை திறக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க நாலு மணி நேரமா நிக்கிறோம்னு அந்த அம்மா பேட்டி கொடுக்குது. ராமேஸ்வரத்துல இருந்து வந்தவங்க. இந்த அம்மா முருகனுக்காக வந்தது. அவன் எதுக்கு திறக்கிறான்? அவன் மாநாடு தொடங்கி போட்டோ எடுத்து இப்படி பேர் நிக்கிறாங்கன்னு காமிக்கிற வரைக்கும் அவன் முருகனை காமிக்க மாட்டான். ஏன்னா அது முருகனுக்காக நடத்தப்பட்ட மாநாடு அல்ல. இந்த ஆட்டுக்கு முன்னாடி அகத்தி கொலை காமிச்சு போட்டுட்டே இருந்தாங்கன்னா பின்னாடி ஆடு போகும். அந்த மாதிரி முருகனை காமிச்சு தமிழ்நாட்டு மக்கள் பின்னாடி வருவாங்களான்னு பாக்குறான். ராமனை வச்சு அங்க அமகலப்படுத்தினான். ஆனா ராமர் கோவில் கட்டிய அயோத்தியிலேயே பிஜேபி தோத்து போயிடுச்சு.
இங்க வந்து கர்நாடகால வந்து பஜ்ரங் பலி அப்படின்னா பிரதம மந்திரி சொன்னாரு, ஓட்டு போடும்போது பஜ்ரங் பலின்னு சொல்லிக்கிட்டே ஓட்டு போடு. ஆனா பஜ்ரங் பலி அவரை கைவிட்டுருச்சு, அங்க தோத்து போயிட்டான். சபரிமலையில பெரிய போராட்டம் நடத்தினான், சபரிமலையை காப்போம், இந்த கம்யூனிஸ்டுகளிடமிருந்து காப்போம்னு போராட்டம் நடத்தினான். சபரிமலை இருக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் கூட அவனால ஜெயிக்க முடியல. இப்ப முருகனை கையில் எடுத்திருக்கான். ஏன்னா தமிழ்நாட்டு ஜனங்கள்லாம் போயிடுவாங்க என்ற எண்ணத்தோடு எடுத்திருக்கான். இப்ப இவ்வளவு பெரிய அபாயம் சும்மா தேர்தலுக்காக நேருக்கு நேராக போட்ட சண்டை கிடையாது. ஏன் அரசியல் இது, ஓ அரசியல் இது, வா எந்த அரசியல் சரின்னு ஜனங்கள்கிட்ட கேட்போங்கிறது கிடையாது. இந்த நம்முடைய ராமாயணத்துல வரும், ரா ராமாயணம் ராமன் வந்து இந்த இந்திரஜித்து அப்படிங்கிறவனோட சண்டை போடுவான். அந்த இந்திரஜித்து உருவமா நின்று சண்டை போட மாட்டான். ஏன்னா அவன் அருவம் எடுத்துருவான். அதாவது அருவம் எடுத்துருவான்னா அவன் இருக்கிறது தெரியாது, ஆனா சண்டை போடுவான். ஆள் இருக்கிற எவன் எவன் எங்க இருக்கிற ஆளுன்னே தெரியாதவன் சண்டை போட்டா எப்படி இருக்கும்? இப்ப நாம் அரூபங்களுடன் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம். அரசியலை பேசிக்கொண்டு முருகனை காப்பாது, முருகன் தான் நம்மளை காப்பாற்றுவோம், முருகனையே நம்ம காப்பாத்துறதுன்னா அப்ப நம்ம முருகனை விட மேலானவனா? இந்துக்களாகவும் முஸ்லிம்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் பிரிக்கணும். அப்புறம் இந்துக்களை உயர் ஜாதிக்காரன், பிற்படுத்தப்பட்டவன், ப பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள்னு பிரிக்கணும். ஜனங்களை பிரித்து பிரித்து கூறாக்க வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று பேசுகிற, அதற்காக செயல்படுகிற நாம் எங்கே? ஒவ்வொரு ஊரில் இருக்க மனுஷனும் சாதியாலும் மதத்தாலும் பிரித்து பிரித்து எறிய வேண்டும் நிற்கிற அவன் எங்க? அப்ப நம்ம முன்னாடி எவ்வளவு பெரிய கடமை காத்திருக்கு.